Sharonin Roja ve Sionin Raja ve.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவர் நீங்கள் இருக்கிற இடங்களிலே உங்களை ஆயிரம் மடங்காக ஆசீர்வதித்து கர்த்தர் உங்களை உயர்த்துவாராக. பிரியமானவர்களே, நாம் இன்றைக்கு கூட தேவனுடைய சமூகத்திலே பார்க்கக்கூடிய ஒரு வேத தியானம், நம் பக்கத்தில் இருக்கின்ற கர்த்தர். அவர் எங்கோ இருக்கிறவர் அல்ல, நம் அருகிலே நம் பக்கத்திலே அவர் இருக்கக்கூடியவர். நாம் தான் சில வேளையிலே அவர் எங்கோ இருக்கிறது போல நாம் உணர்கிறோம். இல்லை, வேதம் சொல்லுகிறது அவர் நம் பக்கத்தில் இருக்கிறவர். சங்கீதம் 124:1 சொல்லுகிறது, மனுஷர் நமக்கு விரோதமாய் எழும்பின போது கர்த்தர் நமது பக்கத்தில் இராவிட்டால். எவ்வளவு அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க. அதில் ரெண்டாவது வசனம், கர்த்தர் தாமே நம் பக்கத்தில் இராவிட்டால். அப்போ ஆண்டவருடைய பாதத்தில் நாம் கூடி வரும்போதெல்லாம் ஒன்று உணர வேண்டும், ஆண்டவர் நம் பக்கத்தில் இருக்கிறார். அவர் கூப்பிடுகிற தொலைவில் அல்ல. ஏதோ அவர் நாம் கூப்பிட்ட உடனே ஒரு 2 நாட்கள் அவர் கழித்து நமக்கு பதில் தருவார் என்றல்ல. பதில் என்பது எப்போ வேணாலும் வரலாம். ஆனால் அவர் இருக்கிறதோ நமது பக்கத்தில் அவர் இருக்கிறார். ஆம், இந்த பொல்லாத உலகத்திலே நாம் நம்பிக்கையோடு கூட ஜீவிப்பதற்கான ஒரு அருமையான ஒரு வாக்குத்தத்தத்தை வேதம் தருகிறது. கர்த்தர் உங்கள் பக்கத்தில் இருக்கிறார். ஆம், இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளே, நீங்கள் தைரியம் அடைவதற்கு இதைவிட நமக்கு என்ன வேண்டும்? ஆண்டவர் நமது பக்கத்தில் இருக்கிறார். ஒருவேளை தீரா வியாதி உங்களுக்குள்ளே இருக்கலாம், அல்லது பண போராட்டம் உங்களுக்குள்ளே இருக்கலாம், தொழில்களிலே பெரிய ஏமாற்றங்கள் உங்களுக்குள்ளே இருக்கலாம், குடும்பத்திலே சண்டையும் பிரச்சனைகளும் போராட்டங்களும் குழப்பங்களும் நிறைந்து உங்களுடைய வாழ்க்கையில காணப்படலாம்.
இப்படிப்பட்ட வேளையிலே நீங்கள் என்னமாக எண்ணுகிறீர்கள்? ஆண்டவர் நமது பக்கத்தில் இருந்தால் எவ்வளவு நலமாக இருக்கும். ஆனால் வேதம் முன்னமே சொல்லுகிறது, அவர் நம் பக்கத்திலே இருக்கிறார். ஆகவே குடும்ப சூழ்நிலையில் அவர் நமக்கு உதவி செய்ய முடியும். தொழில்களிலே நமக்கு உதவி செய்ய முடியும். நம்முடைய பள்ளி படிப்புகளிலே தேவனால் நமக்கு உதவி செய்ய முடியும். வியாதிகளிலே நமக்கு அவர் உதவி செய்ய முடியும். ஏனென்றால் அவர் எங்கோ அல்ல, நமது பக்கத்தில் இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, அந்த பக்கத்தில் இருக்கிறவரை நீங்கள் உணர வேண்டும். அப்படி உணர்ந்து கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதங்கள் உண்டு. ஆம், இன்னும் வேத புஸ்தகத்திலே நாம் வாசிக்கும்போது அவர் நமது பக்கத்தில் இருக்கும்போது அவர் நமக்கு எப்படி இருக்கிறாராம் தெரியுமா? சங்கீதம் 121:5, கர்த்தர் உன்னை காக்கிறவர், கர்த்தர் உனது வலது பக்கத்தில் உனக்கு நிழலாயிருக்கிறவர். ஆம், நம் ஆண்டவராகிய தேவன் அவர் நமக்குள்ளே நிழலாக இருக்கிறார். நிழல். இன்றைக்கு அநேகரை காத்த நிழல் அவர்களை விட்டு விலகி போகலாம். அருமையான ஜோசுவாவின் காலத்திலே 12 வேவுக்காரர் போய் தேசத்தை வேவு பார்த்து விட்டு திரும்பி வந்தபோது அவர்கள் அநேகர் மாறுதரமாக சொன்னாலும் ஜோசுவாவும் காலேப்பும் சொன்னார்கள், அவர்களை காத்த நிழல் அவர்களை விட்டு போய்விட்டது. ஆம், நாம் எல்லோருக்கும் ஒரு நிழல் இருக்கிறது, அது கர்த்தருடைய நிழல். இன்றைக்கு ஆண்டுடைய பிள்ளைகளுக்காக அவர் பக்கத்திலே இருக்கிறதுனால ஒரு நிழல் நம்மளை காத்து வருகிறது. நம்மையும் நம் குடும்பத்தையும் நம்முடைய சுற்று புறத்தில் உள்ள நமக்கு தேவையான ஒவ்வொன்றையும் கர்த்தருடைய நிழல் பாதுகாத்து வருகிறது. நாம் சில நேரத்தில் ஜெபிக்கிறோம், சில நேரத்தில் ஜெபிக்காமல் இருக்கிறோம். ஆனால் அன்புள்ள தகப்பன் நமக்கு நிழலாக எப்பொழுதும் இருக்கிறார். சில நேரத்தில் புலம்புகிறோம், சில நேரத்தில் கண்ணீர் வடிக்கிறோம், சில நேரத்தில் தூக்கம் இல்லாமல் மிகவும் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆனாலும் அவர் நம் அருகிலே நிழலாக இருந்து கொண்டிருக்கிறார். உடைய அழுகை, கண்ணீர், பாரம், துக்கம் எல்லாவற்றின் மத்தியிலும் நீங்கள் ஒன்று உணர வேண்டும், என் தேவனாகிய கர்த்தர் எனக்கு நிழலாக பக்கத்திலே இருக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரியே, சகோதரனே, நீங்கள் அழும்போது அவர் உங்கள் பக்கத்தில் இருக்கிறதுனால அவருடைய நிழல் உங்கள் மேலே பட்டுக்கிட்டே இருக்கும்.
நீங்க வியாதிப்பட்டு இருக்கும்போது அவர் உங்க பக்கத்தில் இருக்கிறதுனால ஒரு நிழல் உங்க மேல பட்டுக்கிட்டே இருக்கும். ஆம், நீங்கள் தொழிலிலே மிகவும் பின்தங்கிய போது, நீங்கள் புலம்பும் போதும் ஒரு நிழல் உங்க மேல பட்டுக்கிட்டே இருக்கும். ஆம், அவர் தம்முடைய பிள்ளைகளை அவர் அருகிலே இருந்து நிழலாய் பாதுகாக்கிறவர், நிழலாய் பின்தொடர்ந்து வருகிறவர். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, நீங்கள் தனித்து விடப்படவில்லை. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரியே, நீங்கள் தனியே இல்லை. உங்களுடைய ராஜா சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்து அவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். அவர் எல்லாவற்றின் மேலும் அவருடைய நிழலை உங்கள் மேல் அவர் படச் செய்கிறார். வேத புஸ்தகத்தில் இன்னும் பார்க்கும்போது பேதுரு என்கிற ஒரு தேவதாசன் அவர் நடந்து வரும்போது வியாதிஸ்தலர்களை அவர் நிழல் படும்படியாக வைப்பார்களாம். அப்பொழுது அவருடைய நிழல் பட யாவரும் சொஸ்தமானார்கள். ஒரு ஆண்டவரை பின்பற்றின ஒரு மனிதனுடைய நிழல் பட்ட உடனே வியாதிகள் மறைந்து சுகம் அடைகிறது. கர்த்தர் உங்களுக்கு நிழலாக இருந்தால் நீங்கள் நினச்சி பாருங்க. உங்களுடைய இருதயத்தில் அதை தியானித்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக அழமாட்டீங்க. ஏன்னா கர்த்தருடைய நிழல் வேலைகளிலே நமக்கு இலகுவை உண்டாக்குகிறது, தொழில்களிலே நம்மளை தாங்குகிறது, வியாதியின் மத்தியிலே நம்மளை தூக்கி எடுக்கிறது, ஏமாற்றங்கள் நடுவிலே அவருடைய நிழல் நமக்கு நம்பிக்கை அளிக்கிறது. ஆம் சகோதரனே, தைரியமாக இருங்கள். கர்த்தர் உங்கள் பக்கத்திலே உங்களுக்கு நிழலாக இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னொரு வசனம் சங்கீதம் 16:8 சொல்லுகிறது, கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பரிசத்தில் இருக்கிறபடியினால் நான் அசைக்கப்படுகிறதில்லை. ஆண்டவர் நிழலாய் இருந்தா நாம எப்பவுமே அசைக்கப்படுறதில்லை. நம்மளை ஆண்டவர் அசையாம பார்த்து கொள்ளுகிறார். ஆம் பிரியமானவர்களே, தேவனுடைய சமூகம் நம்ம கூட இருந்தா நம்மளை அசைப்பவன் யார்? நம்முடைய தொழிலுக்கு விரோதமாக வருகிறவன் யார்? நம்முடைய கல்விக்கு விரோதமாக வருகிறவன் யார்? ஆண்டவர் நம் பக்கத்தில் நிழலாயிருந்தால் நமக்கு விரோதமாய் நிற்பவன் யார்? ஒருவனும் இருப்பதில்லை. ஆனால் உலகம் பார்க்கிறது, எப்படியாவது நம்மை நம்முடைய ஸ்தானத்திலிருந்து அசைத்து பிடுங்கி தொலையில் போட வேண்டும், இவன் இருக்கக்கூடாது, இவள் இருக்கக்கூடாது என்று சொல்லி உலகம் பல காரியங்களை தனக்குள்ளே எண்ணிக்கொண்டு அது ஆக்ரோஷமாய் நிற்கும் போது ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன் கூட இருக்கிறேன், நான் உனக்கு நிழலாய் இருக்கிறேன்.
நான் உன்னை அசைய விட மாட்டேன், தைரியமாயிரு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளையே, ஆண்டவர் உங்கள் பக்கத்திலே இருக்கிறார். ஆண்டவர் உங்கள் வீட்டுக்குள்ளே உங்களுக்கு நிழலாக இருக்கிறார். ஆண்டவர் உங்கள் பிள்ளைகளுக்கு அவர் துணையாக நிழலாக இருப்பதனால அவர்களை அசைந்து போக தேவன் விட மாட்டார். தேவன் பக்கத்தில் இருந்தா யாருக்கும் அசைவில்லை. ஆகவே பயப்படாதீங்க, கண்ணீரை தொடச்சிக்கிடுங்க. ஆண்டவர் மீண்டும் சொல்லுகிறார், நான் உன் பக்கத்தில் தான் இருக்கிறேன், உனக்கு தெரியுமா என்று கர்த்தர் கேட்கிறார். பாருங்கள், ஏன் ஆண்டவர் நமது பக்கத்தில் இருக்கிறார் என்று சொல்லி நீங்கள் அந்த சங்கீதத்தை எடுத்து நீங்கள் பாருங்கள். அழகாக தேவன் எழுதி வைத்திருக்கிறார். ஒன்று, இந்த பூமியிலே மனுஷ கோபம் என்று ஒன்று இருக்கிறது. ஏனென்று சொன்னால் சில நேரத்திலே கோபம், பொறாமை, எரிச்சல் இந்த மனுஷர்களுக்குள்ளே இருப்பதினாலே அவர்கள், அங்கே சங்கீதம் 124:3 சொல்லுகிறது, அவர்கள் கோபம் நம்மேல் எரிகையில் நம்மை உயிரோடு விழுங்கி இருப்பார்கள். மனுஷருடைய கோபம் நம்ம மேல ரொம்பவும் எரிஞ்சு நிற்கும் போது, அதில் 6 சொல்லுகிறது, நம்மை அவர்களுடைய பற்களுக்கு இரையாக ஒப்புக்கொடாதிருக்கிற கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கோபம் கொண்ட மனிதர்கள், கோபம் கொண்ட மனுஷிகள், இவர்களிடமிருந்து தேவன் நம்மளை பாதுகாக்கும்படி நம்மோடு கூட அவர் இருக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, ஐயோ என் மேல கோபப்படுறாங்க, ஐயோ என் மேல எரிஞ்சு விழுறாங்க, அவர்கள் பயங்கரமாய் இருக்குது அவங்களுடைய கோபம் என்று சொல்லுகிறீர்களா? ஆண்டவர் உங்களுக்குள்ளே நிழலாய் இருப்பதனால மனுஷருடைய கோபத்திற்கு கர்த்தர் உங்களை தப்புவிப்பார். பயப்படாதீங்க, அவர் உங்களை அசைய விட மாட்டார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு மனுஷருடைய கோபம், எரிச்சல், பொறாமை, வன்கண் உங்களுடைய இருதயத்தை உடைச்சி போட்டிருக்கலாம். உடனே நீங்க சோர்ந்து போகக்கூடாது. உடனே நீங்க உங்களுடைய நற்கிரிகளை இழந்து விடக்கூடாது. உடனே நீங்க நல்ல விசுவாசத்தை இழந்துடக்கூடாது. உடனே ஆலயத்துக்கு போகிறத நிப்பாட்டிடக்கூடாது. ஆண்டவர் என் பக்கத்தில் இருக்கிறாரு, எல்லாம் சரியாகும்னு விசுவாசிங்க. உங்களை பகைச்சவங்க உங்களை நேசிக்கும்படி கர்த்தர் வைப்பார். ஒன்று. இரண்டாவது, பொல்லாத சூழ்நிலைகள். இன்றைக்கு உலகத்தில் எப்பொழுதும் எல்லா நிலையிலும் பொல்லாத சூழ்நிலைகள் இருக்கிறது.
சங்கீதம் 124:4, அப்பொழுது தண்ணீர்கள் எங்கள் மேல் பாய்ந்தது, வெள்ளங்கள் நமது ஆத்துமாவின் மேல் பெருகி. சூழ்நிலைகள், இதை சமாளிப்பதா, அதை சமாளிப்பதா, அதை எப்படி சரி செய்ய போகிறோம், இதை எப்படி சரி செய்ய போகிறோம், குழம்பி நிற்கிற சகோதரனே சகோதரியே, ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த குழப்பத்தில் நீ பயப்படாத, பொறுமையாயிரு, நான் உன் பக்கத்தில் தான் இருக்கிறேன், இந்த சூழ்நிலையை நீ கடந்து போவாய் என்று கர்த்தர் பேசுகிறார். பாருங்கள், 124:5, கொந்தளிக்கும் ஜலங்கள் நமது ஆத்துமாவின் மேல் புரண்டு போயிருக்கும் என்று இஸ்ரவேல் இப்பொழுது சொல்லுவதாக. பொல்லாத சூழ்நிலை, ஐயோ நான் என்ன பண்ண போகிறேன், என் தொழில் என்னவாகும், என் படிப்பு என்னவாகும், என் ரட்சிப்பு என்னவாகும், நான் பயங்கர சிக்கலிலே இருக்கிறேனே என்று புலம்பிக் கொண்டிருக்கிற, புலம்பி தவித்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, சகோதரனே சகோதரியே, ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை காக்கும்படி நான் உன்னுடனே கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். பயப்படாதிருங்கள். பொல்லாத சூழ்நிலைக்கு கர்த்தர் உங்களை விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மூன்றாவது காரியம் என்ன? அந்த சங்கீத புஸ்தகத்திலே சங்கீதம் 124:7, வேடருடைய கண்ணிக்கும் தப்பின குருவியைப் போல நம்முடைய ஆத்துமா தப்பிற்று, கண்ணி தெறித்தது, நாம் தப்பினோம். இந்த உலகத்திலே மூன்றாவது கண்ணிகள் யாரால் வைக்கப்படுகிறது என்று தெரியாது, எவர்கள் நம்மை குறித்து தவறாக பேசுகிறார்கள் என்று தெரியாது, யார் நம்மை குறித்து அங்கே ஒண்ணுக்கு ரெண்டாக சொல்லிக் கொடுக்கிறார்கள் என்று தெரியாது. நாமோ நாம் உறங்கிக் கொண்டிருப்போம். ஆனால் கர்த்தரோ நிழலாயிருந்து எல்லா கண்ணிகளுக்கும் தப்பும்படி கர்த்தர் நமக்கு உதவி செய்கிறார். பயப்படாதீங்க சகோதரனே, இந்த கண்ணிகளிலிருந்து கர்த்தர் உங்களை தப்புவிப்பார். இந்த கடன் பிரச்சனை, இந்த போராட்டம், இந்த வியாதி, தீர்க்க முடியாத பிரச்சனைகள், இந்த கண்ணிகளிலிருந்து கர்த்தர் உங்களை விடுவிப்பதற்கு அவர் நிழலாக உங்களோடு கூட அவர் இருக்கிறார். பயப்படாதிருங்கள். இன்னும் சங்கீதம் 91:3, அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் அவர் தப்புவிப்பார். ஆம், எல்லா கண்ணிகளுக்கும் தப்புவிப்பதற்கு அவர் நம் பக்கம் இருக்கிறார். அல்லேலூயா. உலக சூழ்நிலைக்கு தப்புவிப்பதற்கு அவர் நம் பக்கம் இருக்கிறார். அல்லேலூயா. மனுஷருடைய கோபம் திற்கு நாம் தப்புவிக்கப்படுவதற்கு அவர் நம்மோடு கூட இருக்கிறார். கர்த்தர் தாமே நம் பக்கம் இராவிட்டால் மனுஷர் நம்மை உயிரோடு கூட விழுங்கி இருப்பார்கள். அந்த பொல்லாத பற்களுக்கு நாம் இரையாகி இருப்போம். நம்முடைய ஆத்துமாவின் மேல் பிரச்சனைகள் சூழ்ந்த போது நாம் மூழ்கி போயிருப்போம். ஆனால் ஆண்டவரோ நம் பக்கம் இருந்து, நமக்கு நிழலாக இருந்து, நாம் ஸ்தானத்திலிருந்து நாம் கடந்து போய்விடாதபடி ஆண்டவர் நம்மை அசைவற்றவர்களாய் நம்மை கண்மலையை போல நிற்க பண்ணுகிறார். பயப்படாதிருங்கள், கர்த்தர் தாமே உங்கள் பக்கத்தில் இருக்கிறார். சகோதரனே, சகோதரியே, தைரியமா இருங்க. கண்ணீரை தொடச்சுக்கிடுங்க. உங்க குடும்ப காரியத்தை அவர் பார்த்துக்கிடுவார். வாலிபனே, வாலிப தங்கச்சியே, பயப்படாதீங்க. உங்க எதிர்காலத்தை அவர் நன்றாக அமைத்து தருவார். ஆகவே தேவ சமூகத்திலே சொல்லுங்கள், கர்த்தர் என் பக்கம் இருக்கிறார். ஜெபிப்போமா தேவ சமூகத்திலே? ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. அருமையான தகப்பனே, அருமையான தகப்பனே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருந்த சகோதரனுக்காக ஜெபிக்கிறேன், சகோதரிக்காக ஜெபிக்கிறேன், அருமையான தாய்மார்களுக்காக ஜெபிக்கிறேன், வாலிப தம்பிக்காக ஜெபிக்கிறேன், வாலிப தங்கச்சிக்காக ஜெபிக்கிறேன். நீங்க உதவி செய்யுங்கப்பா. அவருடைய எண்ணத்திற்குள்ள நான் உன் பக்கத்துல இருக்கிறேன்னு சொன்னதற்காக நன்றி. நீங்க அவங்களுக்கு நிழலா இருங்கப்பா. நீங்க அவங்கள அசைய விடாதீங்கப்பா. அவங்களை எத்தனை பேரோ அசைச்சி அவங்க ஸ்தானத்தை பிடுங்கிக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி எண்ணி இருக்கும் போது நீங்க அவங்கள அசையாம பர்வதம் போல நிக்க பண்ணுவீராக. உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். மனுஷ கோபத்துக்கு தப்புவீங்க, பொல்லாத சூழ்நிலைக்கு கர்த்தர் தப்புவீங்க. ஆண்டவரே, கண்ணிகளில் இருந்து உங்க பிள்ளைகள் தப்பி போகும்படி நீங்க அவங்களுக்கு துணையாக நிழலாக இருக்கும்படியாக ஜெபிக்கிறேன் ஐயா. தொடர்ந்து ஆசீர்வதிங்க. உங்க கிருபை அவர்கள் மேலே, அவர்கள் வீடுகள் மேலே, அவருடைய ஆண்டவரே தங்கி இருக்கிற இடங்கள் மேலே தங்கி இருப்பதாக உங்க கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.